வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ராஜ நிலையை பற்றிய ஒரு சிறிய கண்ணோட்டம். ராஜநிலை அப்படின்னாக்கும் என்ன அப்படின்றது ரொம்ப பேர்த்துக்கு தெரியும். அதாவது நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ரொம்ப பேர் என்ன கேட்குறாங்கனாக்கும், இந்த எண்களை வைத்து நீங்கள் எப்படி பலன் சொல்கிறீங்க அப்படின்றதான் கேள்விகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த எண்கள் நம்மளுக்கு எப்படி வேலை செய்கிறது? அப்போ ஒரு நம்பர் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்கிறது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ராஜநிலை அதிர்ஷ்ட அளவு கலை ஜோதிடம் அப்படின்றது நம்மளுடைய ராஜசேகர் ஐயா நல்ல ஒரு வழியை எடுத்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட அளவு கலை ஜோதிடத்தின் மூலமாக நம்ம எண்களை வைத்து உங்களுக்கு தீர்வுகள் அப்படின்ற ஒரு விஷயம் இதெல்லாம் நடக்குது. இது எப்படி நம்ம நம்பர்களை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் இதில் நம்பர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பர்களுக்கு உண்டான பலன்களை கூறி அதன் பிறகு உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு தான் உங்களுக்கு நம்பர்கள் நம்ம தேர்வு செய்து கொடுக்குறோம். அப்போ இந்த நம்பர்கள் வேலை செய்யுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்பர்கள் கிரகங்களாக நம்மளுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ உங்களுடைய ஜாதக பிரகாரம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து தான் நம்ம நம்பர்கள் எடுக்கிறோம். இப்போ நீங்கள் முதல்ல வைத்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஏதோ ஒரு நம்பர் நம்ம போகும்போது ஏதோ ஒரு நம்பரை கொடுங்க அப்படின்னு நம்ம வாங்குவோம். அந்த நம்பர் உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜாதக பிரகாரம் அங்கே நடக்கக்கூடிய திசா புத்திகளை வைத்து தான் உங்களுக்கு அமையும். இது விதி கொடுப்பினை நம்ம சொல்லலாம். அப்போ நீங்கள் அப்போ எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நன்றான திசை புத்திகள் இருந்தால் அந்த நம்பர்கள் அப்படின்றது உங்களுக்கு அருமையாக அமைந்திருக்கும். ஏதோ ஒரு நம்பர் நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம், அது ஒவ்வொருத்தருக்கு நல்ல விஷயங்களாக அமையும். அப்போ ஒவ்வொருத்தருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுக்கு திசா புத்திகள் அங்கே சரியாக இல்லாத போது அவர்கள் நம்பர் எடுக்கும்போது அங்கே சிறப்பாக அமைந்திருக்காது. இது விதி கொடுப்பினைன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம போய் ஒரு நம்பரை கேட்குறோம், அவங்க ஏதாவது ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, அதை நம்ம வாங்கிட்டு வந்து அதை நம்ம பயன்படுத்துவோம். இப்படி தான் நம்ம இன்றைய காலம் வரைக்குமே நம்ம அப்படித்தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபேன்சியாக நம்பர் வேணும்னு சொல்லுவாங்க. அவங்களே ஒரு நம்பரை சூஸ் பண்ணி ஏதோ ஒரு ஃபேன்சி நம்பர் அப்படின்றத அவங்களே வாங்கி பயன்படுத்துவாங்க. அந்த நம்பர்களும் எங்கே வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வேலை செய்வது குறைவு.
வேலையெல்லாம் நல்லாவே செய்யும். ஆனால் அவங்களுக்கு அந்த நம்பர் வேலை செய்யுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எகென்ஸ்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்போ அவர்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து நம்பர்களை நாம் தேர்வு செய்யணும். அப்படி நம்ம தேர்வு செய்து எடுக்கக்கூடிய நம்பர்களை நாம் பயன்படுத்தும் போது அந்த நம்பர்கள் அங்கே வந்து வேலை செய்யும் நல்ல விதமாக. நல்ல அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னாக்கும் நெகட்டிவ் தாட்டுகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எண்கள் நல்ல எண்களும் இருக்கிறது, அங்கே வந்து சரியில்லாத எண்களும் இருக்கிறது. எந்த எண்களை நாம் எந்த இடத்துல நம்ம வந்து போட்டு அதை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சாதாரணமாக நம்ம வந்து எடுத்துட முடியாது. அதில் 5 விஷயங்களை நம்ம வந்து எடுக்கலாம். அதாவது ஒரு தொழிலாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த நம்பரில் இருக்கக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தை நம்ம வந்து வலுப்படுத்த வேண்டும். அடுத்ததாக குழந்தைகள் அப்படின்ற ஒரு ஸ்தானமும் இருக்கிறது. இந்த குழந்தைகள் ஸ்தானத்தையும் நம்ம வந்து வலுப்படுத்தி சொத்து ஸ்தானத்தையும் நம்ம வந்து வலுப்படுத்தணும். அதற்கு அடுத்ததாக நம்ம வந்து குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த செல்போன் நம்பர்கள்லேயே நம்மளுக்கு வருது. அது போக ஜாதகராக இருக்கக்கூடிய அவருக்கும் இந்த நம்பர்கள் அங்கே வந்து வேலை செய்யும். அப்போ இத்தனை விஷயங்களும் இந்த ஒரு ஃபோன் நம்பர்லேயே நம்ம வந்து அடக்கிடலாம். அடக்கி அந்த ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய மொத்த டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் சரியாக வர வேண்டும். எல்லா நம்பருமே நல்லா இருக்குது, ஆனால் டோட்டல் அங்கே சரியில்லை அப்படின்னாக்கும் அதுவும் அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஆய்வு செய்து அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்கள் எடுக்க வேண்டும். எடுக்கக்கூடிய நம்பர்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த ராஜ நிலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தவங்க அனைவருமே வெற்றி அடைய முடியும். ஏதோ வந்துடுச்சு நம்பர் நம்ம வந்து வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் அது சிறப்பாக இருக்காது, ஜெயிக்க முடியாது. சரியாக நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய எண்களை சரியான முறையில் நீங்கள் வந்து சொல்லக்கூடிய இந்த ப்ரொசீஜர் அப்படின்றத வச்சு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை பயன்படுத்தும் போது 3 மாத கால அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அருமையாக கிடைக்கும். இதுவே எதிரியாக இருந்தாலும் தன்னை விட்டு, அதாவது எதிரிகளாக இருந்தால் கூட உங்களை விட்டு அவங்க வந்து வெளியே போயிடுவாங்க. அப்படியே இல்லைனாலும் அந்த எதிரியான ஆட்களுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனையும் இங்கே வந்து காட்டும். அப்போ நல்ல வைப்ரேஷன் இருக்கக்கூடிய எண்களை நாம் தேர்வு செய்து அதை பயன்படுத்தும் போது மட்டும்தான் இந்த விஷயங்கள் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் நம்ம வந்து முடிக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம வந்து வண்டி எண்களையும் நம்ம வந்து சரிபடுத்தி கொள்ள வேண்டும். அப்போ அந்த வண்டி எண்கள்லையும் இருக்கக்கூடிய எண்களை நாம் எப்படி எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கண்டிஷனும் இருக்கிறது. முதல் ஓனர், இரண்டாவது ஓனர், டோட்டல், இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய டோட்டலையும் நம்ம வந்து அதையும் சரிப்படுத்தி எப்படி இருக்குன்னு நம்ம வந்து தெரிந்து அதன் பிறகு அதை சரிப்படுத்தி தான் நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒரு நம்பரை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஃபோன் நம்பராக இருந்தால் 10 நம்பர்ஸ் வரும். அந்த 10 நம்பரையும் ஒரு முறை தான் நம்ம வந்து கூட்டணும். எல்லாத்தையும் கூட்டி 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 ஒற்றைப்படையாக நம்ம கொண்டு வரக்கூடாது. ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அடுத்ததாக ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய பெயராக இருக்கட்டும், இப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு எண்களையும் நம்ம வந்து ஒரு முறை மட்டுமே நம்ம கூட்டணும். இப்போ பிறந்த தேதி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ 15/3/1990 அப்படின்னா ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். கூட்டி வரக்கூடிய எண்கள் எதுவோ அதுவே அவர்களுடைய விதி எண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ என்ன நம்பர் அங்கே வருகிறதோ அந்த எண்ணை நாம் விதி எண்ணாக எடுத்து அதை போன்றே நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருப்போம். அப்போ அதை நம்ம வந்து அப்படியே விட்டுருவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி விடக்கூடாது. நல்ல விஷயங்களை நாம் எடுத்து அடுத்ததாக நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு சரியில்லாத விதியெண் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுலேயே நம்ம வந்து பயன்படுத்தி அந்த விதியெண் இப்படி இருக்கு நம்மளுக்கு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியெல்லாம் நினைக்கக்கூடாது. நம்மளால் முடிந்தவரை நமக்கு இருக்கக்கூடிய அதாவது மதியை பயன்படுத்தி எந்த கிரகங்கள் நமக்கு வலிமையாக இருக்கிறதுன்னு பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு எண்களை நம்ம வந்து முதல்ல தேர்வு செய்ய வேண்டும். அப்படி நம்ம தேர்வு செய்து அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து நாம் பயன்படுத்தும் போது, அதாவது மாற்றக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் எடுத்து நாம் மாற்றி பயன்படுத்தினால் நம் மாற்றத்தை அடையலாம். ஒரு ஃபோன் நம்பராக இருந்தால் நம்ம வந்து பார்த்து எடுத்து மாற்றிக்கலாம். ஒரு வண்டி எண்ணாக இருந்தால் நம்ம வந்து கொடுத்து மாற்றிக்கலாம். அதாவது ஒரு வண்டி எடுக்கும்போது அந்த எண்களை நம்ம மாற்றி பயன்படுத்தலாம். இதுவே நம்மளுடைய பெயராக இருந்தாலும் அதையும் நம்ம வந்து மாற்றி பயன்படுத்திக்கலாம். அதுவே நம்ம ஒரு ஆதார் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை மாற்ற முடியாது. அப்போ மாற்றக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நல்ல விஷயங்களாக நம்ம மாற்றி நம்ம கைக்குள்ளே வைத்திருக்கும் போது நம்மளை சுற்றி நல்ல வைப்ரேஷன் அங்கே வரும். இதுவே சரியில்லாத எண்களை நாம் வைத்திருக்கும் போது தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளும் நமக்குள்ளே வரும். இப்போ நல்ல விஷயங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாக்கும் நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும், கெட்ட விஷயங்கள் நம்மளை விட்டு அகன்று போகும். அதாவது எதிரியாக இருந்தாலும் கூட. அப்போ எதிரிகளுடைய முகத்திரையை கூட இங்கே கிழிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நம்பர்கள் அங்கே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த நம்பர் வந்த பிறகு நல்லா பேசி தான் இருந்தார், இப்போ வந்து நம்மள்கிட்ட பேசுகிறதே இல்லை.
அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன கான்செப்ட் அப்படின்னு நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கும்போது அவர்கள் சரியில்லை, அந்த இடத்தை விட்டு அவங்க வந்து சரியில்லாமல் இந்த நம்பர்கள் அவர்களை ஒதுக்குது. அப்போ வந்து இந்த நம்பர்கள் இவர்கள் என்ன, அதாவது வாங்கியிருக்கக்கூடியவர்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் நல்ல விஷயமாக போகும்போது இந்த கெட்ட விஷயமாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வெளியே தள்ளிவிடுகிறது. அப்போ எண்கள் எந்த அளவிற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எண்கள் சப்போர்ட்டிவாக நம்மளுக்கு வந்து வேலை செய்யும். அது நம்மளுக்கு நல்ல நம்பர்களாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுவே அடுத்தவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து கெட்ட எண்களை நாம் வைத்திருக்கும் போது அடுத்தவர்களுக்கு தான் அங்கே வந்து யூஸாக போயிட்டுருக்கும். நம்ம எது செஞ்சாலுமே அடுத்தவங்கள் பயன்படுத்தி போய்கொண்டே இருப்பார்கள், சரிங்களா? இப்படித்தான் இந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது மட்டும் அல்ல, அடுத்ததாக சில விஷயங்கள் உள்ள இருக்கிறது. அதாவது எண்களை வைத்து மட்டும் நம்ம வந்து பலன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்களையும் எடுத்து அதன் பிறகுதான் உங்களுக்கு நம்பர்கள் நம்ம தேர்வு செய்து கொடுக்குறோம், சரிங்களா? இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.